Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
அல்மா சித்த மருத்துவமனையில் தைராய்டுக்கான தீர்வு இருக்கு.
தைராய்டு உள்ளவர்கள் ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாது, வெண்ணெய் சாப்பிடக்கூடாது, கொழுப்பு சத்துள்ள உணவுகளை அதிகமாக சாப்பிடக்கூடாது, பொரித்த வறுத்த உணவுகளை சாப்பிடக்கூடாது. இவ்வளவுதான். இதை தாண்டி தைராய்டு சுரப்பிகளை, நிணநீர் சுரப்பிகள் என்று சொல்வார்கள், அதை சரி செய்ய முடியும் என்று சொன்னால் நீங்கள் உங்கள் வீட்டில் பவுடர் உப்பை பயன்படுத்தக்கூடாது, கல்லுப்பை பயன்படுத்த வேண்டும். எங்களுடைய மருத்துவமனையில் நாங்கள் தைராய்டுக்கு மட்டுமல்ல, பெண்களுக்கு பிரத்யோகமாக மாதுளை மணப்பாகு ஒன்று தயாரிக்கிறோம். இந்த மாதுளை மணப்பாகை காலையில் 10 மில்லி, இரவு 10 மில்லி சாப்பிட்டால் தைராய்டு மட்டுமல்ல, கர்ப்பப்பை கோளாறுகள் நீங்கும், சீரான மாதவிடாய் கிடைக்கும், கருமுட்டை நன்றாக வளரும், மேனி எழிலாகும், முடி உதிராது, முகம் பொலிவாகும், ரத்தம் விருத்தியாகும். குழந்தை வயிற்றில் தங்கினால் தாயின் ஊடாக குழந்தைக்கு ஊட்டச்சத்து உணவு கிடைக்கும். குழந்தை பிறந்துவிட்டால் தாய் அதை சாப்பிட்டால் குழந்தைக்கு நன்றாக தாய்ப்பால் சுரக்கும். மாதுளை மணப்பாகு அல்மா சித்த மருத்துவ குழுமம் தயாரிக்கக்கூடிய மாதுளை மணப்பாகை சாப்பிட்டால் இவ்வளவு நன்மைகள் கிடைக்கும்.